நீதியா?
எங்களுக்கு ஒரு நீதியா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
CITU நாங்கள் விடமாட்டோம்.
CITU நாங்கள் விடமாட்டோம்.
போக்குவரத்து தொழிலாளி மட்டும்,
போக்குவரத்து தொழிலாளி மட்டும், போக்குவரத்து தொழிலாளி மட்டும்.
போக்குவரத்து தொழிலாளி மட்டும், கில்லு கீரையா, கில்லு கீரையா?
கில்லு கீரையா, கில்லு கீரையா?
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகமே.
போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி,
போக்குவரத்து தொழிலாளி
போக்குவரத்து தொழிலாளி
சம்பளத்தில் பிடித்த பணம்
சம்பளத்தில் பிடித்த பணம்
15,000 கோடி ரூபாய்,
15,000 கோடி ரூபாய்,
15,000 கோடி ரூபாய்
15,000 கோடி ரூபாய்.
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்கே போச்சு, எங்கே போச்சு?
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து செயலாளரே,
போக்குவரத்து செயலாளரே,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
ஓய்வு பெற்ற தொழிலாளி
ஓய்வு பெற்ற தொழிலாளியின்
PF பணம், கிராஜுவேட் பணம்,
PF பணம், கிராஜுவிட்டி பணம்,
கம்யூட்டேஷன் தொகையினை
கம்யூட்டேஷன் தொகையினை
ஓய்வு பெறும் நாளன்று
ஓய்வு பெறும் நாளன்று
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
1137 கோடி,
1137 கோடி,
1137 கோடி
1137 கோடி
கொடுத்து விட்டா போதுமா?
கொடுத்து விட்டால் போதுமா?
எல்லா பிரச்சனையும் தீருமா?
எல்லா பிரச்சனையும் தீருமா?
1137 கோடி
1137 கோடி
கொடுத்து விட்டா போதுமா?
கொடுத்து விட்டால் போதுமா?
எல்லா பிரச்சனையும் தீருமா?
எல்லா பிரச்சனையும் தீருமா?
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே,
15வது ஊதிய ஒப்பந்த,
15வது ஊதிய ஒப்பந்த,
15வது ஊதிய ஒப்பந்த
15வது ஊதிய ஒப்பந்த
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்,
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்,
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்
பேச்சுவார்த்தை என்ற பெயரில்
66 சங்கங்களை கொண்டு,
66 சங்கங்களை கொண்டு,
66 சங்கங்களை கொண்டு
66 சங்கங்களை கொண்டு
ஓடி கொடுத்து மிச்சர் கொடுத்து,
ஓடி கொடுத்து மிச்சர் கொடுத்து,
ஓடி கொடுத்து மிச்சர் கொடுத்து
ஓடி கொடுத்து மிச்சர் கொடுத்து
1.5 லட்சம் தொழிலாளி,
1.5 லட்சம் தொழிலாளியே,
1.5 லட்சம் தொழிலாளி
1.5 லட்சம் தொழிலாளியே
12 மாத அரியர் தொகையினை,
12 மாத அரியர் தொகை,
12 மாத அரியர் தொகையினை தரமாட்டோம் என்று சொல்லி
12 மாத அரியர் தொகையினை தரமாட்டோம் என்று சொல்லி
500 கோடி ரூபாயை
500 கோடி ரூபாயை
கொடுக்காமல் ஏமாற்றி
கொடுக்காமல் ஏமாற்றி
தொழிலாளி வயிற்றில் அடித்தீரே.
தொழிலாளி வயிற்றில் அடித்தீரே.
பத்தலையா, பத்தலையா,
பத்தலையா, பத்தலையா,
பத்தலையா, பத்தலையா?
பத்தலையா, பத்தலையா?
1/9/24 முதல்
1/9/24 முதல்
தருவதாக ஒத்துக்கொண்ட
தருவதாக ஒத்துக்கொண்ட
அரியர் தொகை எங்கே, எங்கே?
அரியர் தொகை எங்கே, எங்கே?
அரியர் தொகை எங்கே, எங்கே?
அரியர் தொகை எங்கே, எங்கே?
4 தவணை என்று
4 தவணை சொன்னீரே,
4 தவணை சொன்னீரே,
4 தவணை சொன்னீரே,
எந்த தவணையும் வரலையே,
எந்த தவணையும் வரலையே, கையெழுத்து போட்டவனை காணலையே.
கையெழுத்து போட்டவனை காணலையே. 4 தவணை என்று சொல்லி
4 தவணை என்று சொல்லி
எந்த தவணையும் கொடுக்கலையே, கையெழுத்து போட்டவனை காணலையே.
எந்த தவணையும் கொடுக்கலையே, கையெழுத்து போட்டவனை காணலையே.
திராவிட மாடல் அமைச்சரே, திராவிட மாடல் அமைச்சரே,
திராவிட மாடல் அமைச்சரே, திராவிட மாடல் அமைச்சரே,
14வது ஊதிய ஒப்பந்தத்தை
14வது ஊதிய ஒப்பந்தம்
3 ஆண்டு ஒப்பந்தத்தை 4 ஆண்டுகளாக
3 ஆண்டு ஒப்பந்தத்தை 4 ஆண்டுகளாக
மாற்றினீரே, மாற்றினீரே.
மாற்றி நீரே, மாற்றி நீரே.
பத்தலையா, பத்தலையா?
பத்தலையா, பத்தலையா?
15வது ஊதிய ஒப்பந்தத்தை
15வது ஊதிய ஒப்பந்தத்தில்
20 மாதம் காலம் தாழ்த்தி,
20 மாதம் காலம் தாழ்த்தி,
20 மாதம் காலம் தாழ்த்தி
20 மாதம் காலம் தாழ்த்தி
12 மாத ஒப்பந்த பலனை
15 மாத ஒப்பந்த பலனை
கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும்
கொடுக்க மாட்டேன் என்று சொல்லும்
போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே,
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்ட,
ஒத்துக்கொண்டு போட்ட,
ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்ட
ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்ட தொழிற்சங்க தலைவர்களே,
தொழிற்சங்க தலைவர்களே, 1.5 லட்சம் தொழிலாளிகள், 1.5 லட்சம் தொழிலாளிகள்
1.5 லட்சம் தொழிலாளர்களில், 1.5 லட்சம் தொழிலாளர்களில்
பண பலன்களை பெற முடியாமல்,
பண பலன்களை பெற முடியாமல்,
பண பலன்களை பெற முடியாமல்
பண பலன்களை பெற முடியாமல்
காவு கொடுத்த கயவர்களே,
காவு கொடுத்த கயவர்களே,
காவு கொடுத்த கயவர்களே,
காவு கொடுத்த கயவர்களே,
உங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம்
உங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம்
ஒரு கேடா, ஒரு கேடா.
ஒரு கேடா, ஒரு கேடா.
உங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம்
உங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம்
ஒரு கேடா, ஒரு கேடா.
ஒரு கேடா, ஒரு கேடா.
ஒரு சில ஓடிக்காக,
ஒரு சில ஓடிக்காக,
ஒரு சில ஓடிக்காக
ஒரு சில ஓடிக்காக
தொழிலாளர் நலன்களை
தொழிலாளர் நலன்களை
அடகு வைத்த கருங்காலி
அருந்தொழித்த கருங்காலே,
கூட்டங்களே, கூட்டங்களே,
கூட்டங்களே, கூட்டங்களே, உங்களுக்கெல்லாம் தொழிற்சங்கம் ஒரு கேடா, ஒரு கேடா.
எல்லாம் தொழிற்சங்கம் ஒரு கேடா, ஒரு கேடா. தமிழக அரசு முதல்வரே, திமுக தேர்தல் அறிக்கை
தமிழக அரசே முதல்வரே, திமுக தேர்தல் அறிக்கையில்
1/4/2003 பின்
1/4/2003 பின் பணியில் சேர்ந்த தொழிலாளிக்கு
பணியில் சேர்ந்த தொழிலாளிக்கு கழக பென்ஷன் திட்டத்தை
கழக பென்ஷன் திட்டத்தை
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழக அரசு முதல்வரே,
தமிழக அரசே முதல்வரே,
திமுக தேர்தல் வாக்குப்படி
தேர்தல் வாக்குப்படி
கழக பென்ஷன் திட்டத்தை
கழக பென்ஷன் திட்டத்தை
போக்குவரத்து தொழிலாளிக்கு அமல்படுத்து, அமல்படுத்து.
போக்குவரத்து தொழிலாளிக்கு அமல்படுத்து, அமல்படுத்து.
போக்குவரத்து தொழிலாளர்களின்
போக்குவரத்து தொழிலாளர்களின்
அனைத்து பிரச்சனைகளையும், போக்குவரத்து தொழிலாளர்களின்
அனைத்து பிரச்சனைகளையும், போக்குவரத்து தொழிலாளர்களின் அனைத்து பிரச்சனைகளையும்
அனைத்து பிரச்சனைகளையும் 100 நாளில் தீர்ப்பதாக
100 நாளில் தீர்ப்பதாக சொன்னீங்களே, சொன்னீங்களே.
சொன்னீங்களே, சொன்னீங்களே. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, சொன்னீங்களே சொன்னீங்களே.
சொன்னீங்களே சொன்னீங்களே.
4.5 ஆண்டு முடிய போகுது.
4.5 ஆண்டு முடிய போகுது.
4.5 ஆண்டு முடிய போகுது.
4.5 ஆண்டு முடிய போகுது.
எங்க பிரச்சனை எப்போ தீரும்?
எங்க பிரச்சனை எங்க தீரும்?
எங்க பிரச்சனை எப்போ தீரும்?
எங்க பிரச்சனை எப்போ தீரும்?
சொன்னதை செய்வோம், சொல்லாததை செய்வோம்.
சொன்னதை செய்வோம், சொல்லாததை செய்வோம்.
சொன்னதை செய்வோம், சொல்லாததை செய்வோம்.
சொன்னதை செய்வோம், சொல்லாததை செய்வோம்.
என்று தானே சொன்னீங்க.
என்று தானே சொன்னீங்க.
சொன்னதை இன்னும் செய்யலையே.
சொன்னதை இன்னும் செய்யலையே.
சொன்னதை இன்னும் செய்யலையே.
சொன்னதை இன்னும் செய்யலையே.
சொல்லாத மட்டும் செய்யல.
சொல்லாத மட்டும் செய்யறீங்களே.
சொல்லாத மட்டும் செய்யல.
சொல்லாத மட்டும் செய்யறீங்களே.
போக்குவரத்து தனியார் மாயம்.
போக்குவரத்து தனியார் மயம்.
போக்குவரத்து தனியார் மாயம்
போக்குவரத்து தனியார் மயம்
என்ற பேச்சுக்கு இடம் இல்லை.
என்ற பேச்சுக்கு இடம் இல்லை.
என்ற பேச்சுக்கு இடமே இல்லை.
என்ற பேச்சுக்கு இடமே இல்லை.
மேடைக்கு மேடை பேசுகின்ற
மேடைக்கு மேடை பேசுகின்ற போக்குவரத்து அமைச்சரே,
போக்குவரத்து அமைச்சரே, இ பஸ் என்ற பெயரே,
இ பஸ் என்ற பெயரில்
மின்சார பேருந்துகளை தனியாரிடம் தாரை வார்த்து
மின்சார பேருந்துகளை தனியாரிடம் தாரை வார்த்து கொடுத்தது கொடுத்தது.
கொடுத்தது கொடுத்தது நியாயம்தானா? நியாயம்தானா?
நியாயம்தானா? நியாயம்தானா?
வருமானம் வரும் வழி தடங்களை,
வருமான வரும் வழி தடங்களை,
வருமானம் வரும் வழி தடங்களை தனியாரிடம் கொடுத்து விட்டு
வருமான வரும் வழி தடங்களை தனியாரிடம் கொடுத்து விட்டு விடியல் பேருந்து மட்டும் கழகங்களை இயக்க சொல்வது.
விடியல் பேருந்து மட்டும் கழகங்களை இயக்க சொல்லுது. கழகங்களை காக்கும் தமிழக அரசு நிர்வாகமே,
கழகங்களை பாடா தமிழக அரசே நிர்வாகமே,
தமிழக அரசு நிர்வாகம்.
நிர்வாகமே.